ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு குணம் அப்படிங்கிற பகுதியில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னா நல்லிணக்கம். இந்த நல்லிணக்கம் அப்படின்ற ஒரு குணத்தை பத்தி பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன கதை, நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து கேட்டுட்டு வந்த ஒரு கதை ஞாபகம் வருது. இது ஒரு கையின் கதை. நம்ம எல்லாரோட கைகள்லையும் ஐந்து விரல்கள் இருக்கு. ஒரு நாள் ஒரு மனிதனோட கைகள்ல இருக்கக்கூடிய ஐந்து விரல்களும் ஒண்ணுக்கொண்ணு சண்டை போட ஆரம்பிச்சுச்சாம். என்ன சண்டை அப்படின்னா, யார் பெரியவன் அப்படிங்கிற சண்டையாம். உடனே நம்மளோட கையில இருக்கக்கூடிய அந்த பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரல் சொல்லுது, நான் தான் பெரியவன், நான் தான் முன்னாடி இருக்கேன், எனக்கு தான் முதல் உரிமை, நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்காட்டி விரல் என்ன சொல்லுது அப்படின்னா, பாருங்க நான் தான் எல்லாருக்கும் வழி காமிக்கிறேன், நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லுதான். நடுவிரல் என்ன சொல்லுது, எல்லார விட வளர்த்தியா நான் தான் இருக்கேன், அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லுது. அடுத்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, பாருங்கப்பா என் கையில தான் மோதிரத்தையே போடுறாங்க, நான் தான் பணக்காரன், இந்த உலகத்துல பணத்துக்கு தான் மதிப்பு, அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு வந்து இந்த மோதிர விரல் சொல்லுது. அதுக்கு பக்கத்துல இருக்க இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அது மட்டும் என்ன சொல்லுது, நான் என்ன சும்மாவா, பாருங்க நீங்கெல்லாம் என்னதான் பெரியவங்களா இருந்தாலும் ஒசத்தியா வளர்த்தியா இருந்தாலும் நான் உருவத்துல சின்னதா இருந்தா கூட சாமி கும்பிடும் போது பாருங்க உங்க வரிசையில முன்னாடி நான் தானே நிக்கிறேன், எனக்கு தானே முன்னுரிமை இருக்கு, அதனால நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த ஒரு உரையாடல் இந்த விரல்களுக்குள்ள நடந்துட்டே இருக்கு. உடனே அந்த கை வந்து என்ன சொல்லுதான், பாருங்கப்பா சரி நீங்க அஞ்சு பேருமே பெரியவங்க அப்படின்னு எனக்கு தெரியுது, இங்க நிறைய பூந்திகள் இருக்கு, இந்த பூந்தி எல்லாம் ஒவ்வொருத்தரா தனித்தனியா பிடிச்சு லட்டு பண்ணி காமிங்களேன் அப்படின்னு வந்து சொல்லுது. தனித்தனியா ட்ரை பண்றாங்க, முடியவே இல்லை. அப்பதான் இந்த ஐந்து விரல்களும் உணருதான், ஆமா நம்ம எல்லாருக்கும் தனிப்பட்ட சிறப்புகள் இருந்தா கூட நம்ம எல்லாருமே இணைந்து செயலாற்றினா, ஒற்றுமையா செயலாற்றினா, இணக்கத்தோட செயலாற்றினாதான் நம்மளால மிக சிறப்பான காரியங்களை செய்ய முடியும் அப்படின்னு அந்த விரல்கள் உணர்ந்துச்சாம். அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையில கூட. அப்ப நல்லிணக்கம் அப்படிங்கிறது நம்மளோட மனதோட அமைதியான ஒரு சமநிலையான உணர்வு தான் நல்லிணக்கம். இப்போ நிறைய இசை கச்சேரிகள்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கலாம். அதுல பலவிதமான இசை வாத்தியங்கள், இசை கருவிகள் ஒரே நேரத்துல வந்து வாசிக்கப்படுது. வேற வேற மனிதர்கள் வேற வேற இசை கருவிகளை ஒரே நேரத்துல வாசிக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் ஒரே தாளத்தோட அவங்கக்குள்ள ஒரு இணக்கத்தோட இயைந்து அந்த இசை கருவிகளை வாசிக்கிறத கேட்கும் போது கேட்கிற எல்லாரையுமே அந்த இசையானது ஒரு மாயா ஜாலத்தை போல மகிழ்ச்சி பரவசத்துல ஆழ்த்துது. அதே போலதான் மனிதர்களுடைய வாழ்க்கை கூட. இன்னைக்கு நம்மள சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே எல்லாமே நாம நினைக்கிற மாதிரி ஒரே மாதிரி இருந்துடுறது கிடையாது. விதவிதமான மனிதர்கள், விதவிதமான விஷயங்களை நாம எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. பாருங்க, நம்மள சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களையே எடுத்துக்கலாமே. ஜென்ரலா சொல்லப்படுது மனிதன் ஒரு சமூக பிராணி. ஏன்னா நம்மளால தனியா இருக்க முடியாது, எல்லாரோடையும் இணைந்துதான் இருக்க முடியும் இல்லையா? உம் தனியா கொஞ்ச நேரம் இருந்தா போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மனித வாழ்க்கையில பல பேரோட நம்ம வந்து சேர்ந்து இருக்கோம், பலரை நாம எதிர்கொள்றோம், பல சூழல்களை எதிர்கொள்றோம். அப்படி இருக்கும்போது நிறைய நேரங்கள்ல ஒவ்வொருத்தருடைய கருத்துகள் வேற, எல்லாரோட கருத்துகளும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. ஒரு விஷயத்தை ஒவ்வொருத்தரும் அணுகக்கூடிய கண்ணோட்டம் வேற, ஒவ்வொருத்தருடைய சமய பற்றுகள், நம்பிக்கைகள் எல்லாமே வேற வேற மாதிரி தான் இருக்கு. அப்ப அந்த நேரத்துல ஏன் இவங்க நான் நினைக்கிற மாதிரி இல்ல அப்படின்னு நினைக்கும் போது அங்க பிரச்சனைகள் உருவாகுது. அப்ப இந்த உலகத்துல இறைவனுடைய அழகான படைப்பு எல்லாமே, ஆனா ஒவ்வொருத்தருமே நிகரற்றவர்கள், தனிப்பட்டவர்கள். அதனால நம்மளோட வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா, நல்லிணக்கத்தோட இருக்கணும்னா நாம செய்ய வேண்டியது என்ன? ஒவ்வொருத்தருடைய கருத்துகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் அதை நாம உணர்ந்து மதிப்பளித்து ஒத்து போய் நம்ம வாழும்போது எப்போதுமே நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். பாருங்க, நம்மளோட மனசுக்கும் உடலுக்கும் ஒரு நல்லிணக்கம் தேவைப்படுது. எப்ப நம்மளோட மனசு அமைதியா இருக்கு, சமநிலையோட இருக்கு, நல்ல உணர்வுகளோட இருக்கோ, அப்ப இந்த உடலையும் நம்ம வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறோம். நம்மளோட மனதும் உடலும் ஆரோக்கியமா இருக்கும்போது நம்ம யாரோடெல்லாம் பழகுறோமோ அந்த உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கு, மகிழ்ச்சியானதா இருக்கு. உறவுகளோட பிரச்சனைகள்ல இருந்து நாம விலக ஆரம்பிச்சிடுறோம், பிரச்சனைகளை தவிர்க்க ஆரம்பிச்சிடுறோம். அதே போல நல்ல மனநிலையோட நல்லிணக்கமான மனநிலை நமக்குள்ள இருக்கும்போது நம்மை சார்ந்த இயற்கை, நம்மை சுற்றியுள்ள இயற்கை, அதையும் நாம நல்லிணக்கத்தோட அணுகிறோம். அப்ப நல்லிணக்கம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய நேர்மறையான உணர்வின் மூலமாக, மகிழ்ச்சியான மனநிலையின் மூலமாக, ஒரு அமைதியான மனநிலையின் மூலமாக அதை நாம உருவாக்க முடியும். நன்றி. ஓம் சாந்தி.